விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். இன்னைக்கு அரிசி விலையாகட்டும், பருப்பு விலையாகட்டும், எண்ணெய் விலையாகட்டும், எல்லாமே விலைவாசி உயராமல் அதிமுக ஆட்சியிலே பார்த்துக் கொள்ளப்பட்டது. இதனால் ஏழை மக்கள் பாதிக்க பாதிப்பில்லாம அவருடைய வாழ்க்கை சிறப்பாக நடந்தது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. அதை பத்தி எல்லாம் கவலையே படாத ஒரு முதலமைச்சர் கவலைப்பட்டிருக்காரா? அதை பத்தி கவலையே இல்லை. நல்லா ஜாலியா நேற்று தினம் கூட அவருடைய பிறந்த அவருடைய கல்யாண நாள் நினைக்கிறேன், திருமண நாள், திருமண நாளை அழகா கொண்டாடிட்டு இருக்காரு. நாட்டு மக்கள் எவ்வளவு பிரச்சனை கொண்டாடுங்க வேண்டாங்கல்ல, அதே நேரத்தில் மக்களை பார்க்கணும்ல. இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, அவர்கள் எப்படி மகிழ்ச்சியா வாழ்வது, அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தா போதும், குடும்பம் மகிழ்ச்சியா இருந்தா போதும். அதுதான் திரு ஸ்டாலினுடைய அரசாங்கத்தினுடைய பணி. அதிமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனுக்குடன் செயல்பட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.